திருநெல்வேலி மத்திய மாவட்ட திமுக வழக்கறிஞரின் துணை அமைப்பாளர் தங்கசாமி நமது திருநெல்வேலி மாவட்டத்துக்கு வருகிற நான்காம் தேதி மற்றும் ஐந்தாம் தேதி எதிர்கட்சி தலைவர் திரு பழனிசாமி அவர்கள் இரண்டு நாள் சுற்றுப்பயணமாக வராங்க அதுக்காக அதிமுக நிர்வாகிகள் வந்து பார்த்தீங்கன்னா நெல்லை மாநகரம் முழுவதும் பொதுமக்களுக்கு இடையூறு வகையில் இடையூறாக இருக்கக்கூடிய நேர வகையில் போர்டுகளை வச்சிருக்காங்க டவுன் வாகையடி முனையிலலாம் பார்த்தீங்கன்னா எல்லா கடைகளையும் மறிச்சு போர்டு வச்சிருக்காங்க பாராயகுண்டை சைடு பூரா ஈபி போல் மாநகராட்சியுடைய கட்டிடம் அரசு கட்டிடங்கள்லாம் அனுமதி இல்லாமல் பூரா போர்டு பிளெக்ஸ் வச்சிருக்காங்க வச்சது பார்த்தீங்கன்னா டூ வீலர் பார்க்கிங் மார்க்கெட்டுக்கு வரவங்க பார்க் பண்ண முடியாத அளவுக்கு இடையூறாக இருக்குது போக்குவரத்துக்கு இடைஞ்சலாக இருக்குது ஆக்கிரமிச்சு மெயின் ரோட்டை மறித்து வச்சுருக்காங்க இதை இரு கடந்த இருபத்தெட்டாம் தேதி நம்ம மாநகர ஆணையாளர் அவர்கள்ட்ட நாங்கள் ஏற்கனவே இப்படி வந்து வச்சுருக்காங்க பொதுமக்களுக்கு இடையூறாக இருக்குன்னு சொன்ன உடனே அன்னைக்கு எல்லாரும் போர்டை அகட்டுனாங்க இருபத்தெட்டு இருபத்தொம்போது அகட்டுனாங்க இப்போ நேற்று ஒன்றாந்தேதி பார்த்தீங்கன்னா மறுபடியும் இருபுறம் டவுனில் இருந்து பாடங்கட்டை வர டூ வீலர்லயோ ஃபோர் வீலர்லேயே பயணிக்க முடியாத அளவுக்கு ரொம்ப பொதுமக்கள் இடையூறு இடையூறாக எல்லா ஃப்ளெக்ஸ் போர்டையும் வச்சு அண்ணாதிமுக மிக இட இடைய இடையூறாக வச்சுருக்காங்க அதனால் ஆணையாளர் அவர்கள் வந்து புகார் மூணு அளிக்க வந்திருக்கோம் ஏற்கனவே இருபத்தாம் தேதி கொடுத்துருக்கோம் புகார் மூணு இப்போ திருப்பி நாங்கள் அதை மென்ஷன் பண்ணி சாப்பிட்ட சொல்ல வந்திருக்கோம் அதனால் அகற்றுவார்னு எதிர்பார்க்குறோம் அந்த புகார் மனுல வழக்கறிஞர்கள் அனைவரும் இல்லை இவ்வளவு தலைவர் வருதா இருந்தால் அந்த இந்த பார்ட்டி வந்து போது வைக்கிறது தான் உயர் உத்தரவுப்படி எந்த பொது இடத்துலையும் பதாகைகள் வைக்கக்கூடாதுன்னு இருக்குது போர்ட் ஆர்டர் கடந்த முறை முதல்வர் தமிழக முதல்வர் வந்தப்ப நாங்கள் எந்த போர்டும் எந்த இதுவும் பொதுமக்களுக்கு இடையூறாக நம்ம திமுக அழகத்துக்கு எந்த போர்டும் வைக்கல இப்போவும் நாங்கள் எதுவுமே பண்ணலை ஒன்று ரெண்டு பேர் வேறு மாற்று கட்சியினர் வச்சாலும் அது பொதுமக்களுக்கு இடையூறு இல்லாமல் வைங்கன்னு சொல்லி நம்ம ஏற்கனவே பழைய பிடிச்சுன்னு சொன்னோம் இப்போவும் நாங்கள் சொல்கிறோம் இப்போ வந்து இதை எடுக்கணும்னு கம்ப்ளைண்ட் கொடுக்க வந்திருக்கோம் காட்டு காலம் பார்த்தீங்கன்னா போர்டு நிறைய இடத்துல கீழே தெரிஞ்சு கிடக்கு கம்போட கிடக்கு போர்ட்டு பக்கத்துலலாம் ராட்சஸ டவர் போட்டு பெருசாக போட்டிருக்காங்க அதனால இதை உடனடியாக அவங்க மேலே நடவடிக்கை எடுத்து வழக்கு பதிவு செய்து இதை அகற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம் மாபெரும் போராட்டத்தை சந்திக்க பண்ணுவோம் இதை அந்த போராட்டத்துக்கு வழிவகை செய்ய மாட்டார் எனக்கு நம்பிக்கை இருக்குது கமிஷனர் சார் அதை வந்து ரிமூவ் பண்ணிடுவாங்க கார்பரேஷன்லேயும் கொடுத்துருக்கோம் கார்பரேஷனும் போலீஸும் சேர்ந்து இந்த புதாய்களை அகற்றுமாறு கேட்டுக்கொள்கிறோம் அன்னைக்கு எடுக்கணும் நாலாம் தேதி அவர் வராரு அதுக்காக வச்சிருக்காங்க அதனால் இன்னைக்கு நாளைக்குள்ள அவங்க எடுக்கணும் பொதுமக்கள் காற்று நேரம் நிறைய போடு கீழே சரிஞ்சே கிடக்கு எல்லாத்தையுமே நாங்கள் ஃபோட்டோ எடுத்து லொக்கேஷனோடு இதில் வந்து அட்டாச் பண்ணியிருக்கோம் கம்ப்ளைண்ட்டில் நடவடிக்கை எடுப்பாங்கன்னு எதிர்பார்க்கப்படுகிறது இதே போல் வியாபாரிகள் சங்கத்தில் இருந்தும் அவங்க சரியாக மறித்து வச்சுருக்காங்கன்னு ஆல்ரெடி ஒரு பெட்டிஷன் கொடுத்துருக்காங்க ஸோ அதனால் நடவடிக்கை துரிதமாக எடுக்கணும்னு கேட்டுக்கொள்கிறோம் நன்றி Okay. Yeah.